வணக்க மக்களை சாற்றமன்ற வழியான செய்தி ஒன்றில் இறங்கி இறங்கியடிக்கும் ஸ்டாலினா எடப்பாடியிடம் தஞ்சை முடியும் தாவைக்கா அண்ணாமலை வாங்க விடியவை கண்கலாம் அதாவது ஃபைஃபானு செய்து போல மலை விடாமலும் தூவனாம் வடவில்லை என்று எவ்வளவு சரியாகி இருக்கிறதோ என தான் இதை தொடங்குகிறதாம் அதாவது கரூர் ரியாக்ஷன் என்னவென்றால் கரூர் சம்பவத்தை வச்சுதான் ஒவ்வொரு கட்சியுமே ஒவ்வொரு மூவும் செய்கிறதா நிச்சயமாக தான் இருக்கும் ஒவ்வொரு கட்சியாக என்ன செய்கிறாங்கன்னு சொல்லுமா திமுகவில் இருந்து தொடங்குவோம் அதாவது சிஎம் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் கரூர் சம்பவத்தை ரொம்பவே நிதானமாக கையாண்டார் இப்போதான் திமுக செயலிருந்து ஒரு வேகமடுக்கும் அரசியலாக மாறுகிறதா அதாவது கரூரின் துயர சம்பவம் தொடர்பாக சிஎம்க்கு பின் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறதா தமிழ்நாடு முழுவதுமே இந்த ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க மக்களோட மனநிலை என்னவென்று சொல்லக்கூடிய ரிப்போர்ட் தான் இது சரி சர்வேவாக பார்க்கப்படுகிறது அதாவது அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்வதென்றால் முப்பத்தஞ்சு வயதுக்கு மேல் இருக்கிறவங்க கண்டிப்பாக விஜய் மேலே தான் தப்புன்னு சொல்றாங்க இவ்வளவு கூட்டத்தை கூட்டுற விஜய் தானே எல்லோத்துக்கும் பொறுப்பு இதுக்கு போலீஸோ அரசோ எப்படி கண்டிப்பாக பொறுப்பேற்க முடியும் என்ற நிலையில் மக்களின் பேச்சுக்கள் இருந்ததா அதாவது அவங்க எல்லாம் விஜய் மேல வைத்த தப்பும் இல்லை போலீஸும் அரசும் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்களா அதாவது பெரும்பான்மை மக்களோட மனநிலை என்ன என்னவென்றால் விஜய்க்கு எதிராகவே இருக்கும்னு அந்த ரிப்போர்ட் சொன்னதை வச்சுதான் சிஎம் ஒரு ரிஸ்கை நடத்தினாராம் அதில் சிஎம் சொல்கிற இருப்பது என்னவென்றால் நம்மை பழிவாங்குறோம்னு விஜய் சொல்கிறாரு அவர் அப்படி என்ன நமக்கு செஞ்சார் நாம் எதுக்கு அவரை பழிவாங்கணும் விஜய் ஒரு கட்சி நடத்துகிறாரு அவர் ஒரு பிரச்சாரம் செய்கிறாரு அவ்வளவுதான் இனியும் நாம் பதில் சொல்லாமல் இருக்கவே கூடாது என்று சிஎம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரா அதாவது அந்த பேச்சு போட்டி என்னவென்றால் இந்த டிஸ்கன்ஸான் எல்லாத்துக்குமே பிறகு சிஎம் ஸ்டாலினும் நம்மோட மூல்களை கண்டிப்பாக வேகப்படுத்தி இருக்கிறார் என்றே பார்க்கப்படுகிறதா அதாவது திமுகவின் பொதுச்செயலாளர் ஆர் ராசா பிரஸ்ஸை சந்தித்து பேசினார் ஆனாலும் ரொம்ப கடுமையாக பேசாமல் எதத்தமான விஷயங்களை தான் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார் கரூர் சம்பவத்துக்குப் பிறகு அவசரம் அவசரமாக செய்திகளை சந்திப்பது கூட அவர்கள் வெக்கப்பட்டு கொண்டு பயந்து கொண்டு ஏன் சென்னைக்கு வந்தார் என்ற கேள்விகள் எல்லாம் அவரிடம் முன்வைக்கப்பட்டதா அதே போலதான் தாவக்க கட்சிக்காரங்க அவங்களோட அறியாமலேயே ஒருவித அதாவது கில்டி ரியாக்ஷன் அதாவது குற்ற உணவு இருக்கிறது தான் இதை நடந்து கொண்டு என்ற ஒப்புதல் அவர்களுக்கு ஏன் புரிதல் இல்லை என்ற தான் அவர்கள் இந்த மனநிலையில் இருப்பார்கள் என்று தான் இதை பார்க்கப்படுகிறதா அரசு தரப்பிலும் அதாவது அமுதா ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் பிரஸ் மீட் நடத்தி எல்லா சந்தேகங்களுக்கும் வீடியோ வீடியோவாக போட்டு பதில் சொல்லி மக்களின் கண்டிப்பாக கேள்விகளை போக்கும் வகையில்தான் இந்த மீட்டிங் நடைபெற்றதாக அவர் கூறியிருந்தார் அது மட்டுமன்றி அதாவது ரிப்போர்ட்டில் இனி இறங்கி செய்யலாம் சிஎம் முடிவெடுப்பதை செந்தில் பாலாஜியும் கூப்பிட்டு பிரெஸை பார்க்க சொல்லிட்டாராம் இதுபோன்று புசி ஆனந்த் நிர்மலா முன் ஜாமீன் கேட்டிருக்காங்க அதே நேரத்தில் தான் நிர்மலா ஆதா அர்ஜுனாக்கும் சம்மன் இன்னைக்கு போலீஸ் அனுப்பியிருக்கு புஸ்ஸி ஆனந்த் நிர்மலா குமார் தலைமுறை வருகிறதனை தனிப்படை போட்டு வலைவீசி தேடுகிறார்கள் அது மட்டுமன்றி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக விஜயுடன் பாஜக கூட்டணி அமைக்குமா என்ற நிலையில் தான் இதை பார்க்கப்பட்டு வருகிறதாம் விஜயின் இந்த கரூர் சம்பவமானது தமிழகத்திலே ஒழிக்கு ஒரு துயர சம்பவம் தான் இதை பார்க்கப்படுகிறதா அது மட்டுமன்றி கண்டிப்பாக விஜய் அவர்கள் அதாவது நாற்பத்தூர் இறந்த நாற்பத்தின் வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அஞ்சலி செலுத்தும் வகையில் அவர்களுக்கு கண்டிப்பாக